நீங்கள் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா, ட்ரேடெல்லாம் பண்ணுறீங்களா அப்படிலாம் கேட்பாங்க. First of all, I'm a trader, I'm a regular investor, then I am a trainer. So இதுதான் என்னுடைய ப்ரொஃபைல். அதனால் இந்த ஃபீல்டு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு ஃபீல்டு இல்லை. ஆனால் அதே சமயம் நாலேஜ் ஓரியன்டான ஒரு பிஸ்னஸ் தான் இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது பியூர்லி லக்கு, நம்ம ஏதாவது ஒன்று வாங்கினா ஏறிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் இது கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையுமே எப்படி மற்ற பிஸ்னஸ்க்கு நீங்கள் எப்படி பார்த்து பார்த்து செய்வீங்களோ அதே மாதிரி ஒரு நோக்கத்தோட, அதே மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸையும் நம்ம அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா இது உங்களுக்கு மற்ற பிஸ்னஸ் எப்படி லாபத்தை கொடுக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸும் லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு. அப்படி இல்லாமல் இம்மீடியட்டாக உடனடியாக ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி நினைக்கிறது, நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையும் ஒரே நாளில் வந்து சமாளித்து தரக்கூடிய ஒரு இடமாக ஷேர் மார்க்கெட்டை பார்த்தோமானால் அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனையே நடக்கும். ஸோ ஷேர் மார்க்கெட் என்பது நீண்ட கால அடிப்படையில் ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடிய பிஸ்னஸ் அப்படிங்கிறது தான் என்னுடைய ப்ராக்டிக்கலாக நான் உணர்ந்த ஒரு உண்மை அப்படின்னே சொல்லலாம்.